ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்லும் வாக்கை உன் மனதில் பதித்து வைத்துக்கொள். இன்று நான் சொல்வதை எந்த நேரத்திலும் மறந்து விடாதே, எந்த நிலையிலும் மறந்து விடாதே. அதுபோல செய்தியை இன்று உன் ஆதி பராசக்தி எடுத்து வந்திருக்கிறேன். உன் கண்களில் இருக்கும் வலிகள் எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? உன் உடம்பில் இருக்கும் பல வேதனைகள் எனக்கு புரியாது என்று நினைத்தாயா? அடுத்த அடி எப்படி எடுத்து வைப்பது என்று குழம்பிக் கொண்டிருக்கும் உன் மனநிலையை பற்றி நான் அறியவில்லை என்று நினைத்தாயா? இந்த தாய்க்கு எதுவும் தெரியாது என்று நினைக்கிறாயா? அன்பு பிள்ளையே, நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகள் அத்தனையும் எனக்கு தெரியும். உன் மனதில் குழம்பிக் கொண்டிருக்கும் அத்தனை வேதனைகளையும் புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்களில் இருக்கும் வலிகளை நானும் அனுபவித்து வருகிறேன் ஒவ்வொரு நாளும் உன்னை பார்த்து பார்த்து. இந்த ஆதி பராசக்தியின் வலியை எவரிடத்தில் சொல்வது? உன் வலியை என்னிடத்தில் சொல்கிறாய். உன் வலியை பார்த்து மனவேதனையில் இருக்கும் இந்த ஆதி பராசக்தியின் வேதனையை யார் அறிவார் என் குழந்தையே? நீ எப்போது நிம்மதியான உறக்கத்தை பெறுகிறாயோ, நீ எப்போது நிம்மதியான வாழ்க்கையை பெறுகிறாயோ, அன்றுதான் இந்த ஆதி பராசக்திக்கு நிம்மதியாக உறக்கங்களும் வரும், ஓய்வும் எடுப்பேன். அதுவரை இந்த ஆதி பராசக்திக்கு உறக்கமும் இல்லை, ஓய்வும் இல்லை. எந்த நேரத்தில் உன்னை நான் தேடி வந்தாலும் நீ என்னுடைய வாக்கை கேட்டாக வேண்டும் பிள்ளையே. தவறவிட்டால் பிறகு நீ என்னை குறை கூறக்கூடாது குழந்தையே. ஏனென்றால் வரும் முன் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வந்த பிறகு அழுது பிரயோஜனமில்லை, கண்ணீர் விட்டு கதறி பிரயோஜனமில்லை. வருவதற்கு முன்னால் அறிந்து அதிலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நிம்மதியான பாதைக்கு வெகு விரைவில் நான் மாற்றி விடுவேன் என் தங்கமே. என் மீது நம்பிக்கை இருக்கும் என் பிள்ளைகள் என்னை சோதித்து பார்க்க மாட்டார்கள். நான் செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்கும் என் பிள்ளைகளுக்கு தெரியும், சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்ற செயல் என்னிடத்தில் இருக்காது என்று புரியும். அன்பு பிள்ளையே, உன்னை என்று என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேனோ அன்றிலிருந்து முடிவெடுத்துத்தான் காத்திருக்கிறேன். மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். நான் உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் உனக்கு நடக்கும் கொடுமைகளை நான் மன்னிக்க மாட்டேன். அந்த கொடுமைகளை கொடுத்த கொடூரன்களை நான் மன்னிக்க மாட்டேன், மறக்கவும் மாட்டேன்.
உன் முன்னால் அவர்கள் சிரித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாயா? சில நாட்களுக்குத்தான். நீ வேதனைப்படாதே. உன் கஷ்ட காலம் முடிவுக்கு வரப்போகிறது. அவர்களின் காலங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறுவாய். நிம்மதி இழந்த வாழ்க்கையை இனி அவர்கள் பெறுவார்கள். நம்பிக்கையோடு இருந்து உன் வாழ்வை காப்பாற்றிக்கொள். என்றும் இந்த ஆதி பராசக்தி உன்னோடு இருக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். இந்த நேரத்தில் உன் அன்னையை வெறும் கையில் அனுப்பிவிடாதே என் குழந்தையே. உன்னால் முடிந்த காணிக்கையை உன் விருப்பத்தோடு கொடு. உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுகிறேன். இது சத்தியம் என் தங்கமே. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.